வருடத்தில் வருடத்தில் ஒரு யாத்திரை, ஒரு நாள் யாத்திரை, 7 கோயில்களுக்கு செல்லக்கூடிய சிவ யாத்திரை. உங்களோட ஏழேழு ஜென்ம பாவங்கள் இருந்தாலும், உங்கள் குடும்பத்தில் திருமணத்தடை, சுபகாரியத்தடை, செல்வத்தடை, சொந்த வீடு அமையாமல் இருக்குது, வியாபாரம் பெருகாமல் இருக்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்குது, உறவுகள் பலம் சேராமல் இருக்குது, பணம் தங்காமல் இருக்குது, என்ன செஞ்சாலும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்கும் தீர்வுகளை தரும் ஒரு நாள் யாத்திரை, வருடத்திற்கு ஒரு நாள் வரக்கூடிய கொங்கு 7 சிவஸ்தல யாத்திரை, கார்த்திகை சோமவார யாத்திரை. இந்த ஆண்டு இந்த யாத்திரை தெய்வீகமான டிசம்பர் 15ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினத்தில் நான் சொல்லும் கோயில்களுக்கு நீங்கள் யாத்திரையாக ஒரே நாளில் சென்று வந்தால் நான் என்ன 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 விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும்னு சொல்லணும், அது அத்தனையும் கிடைக்கும். அற்புதமான தெய்வீகமான மிக சூட்சமமான சிவனடியார்களுக்கு மட்டும் தெரியும் யாத்திரையை இப்போது உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நான் கடந்த 10 ஆண்டுகளாக இந்த யாத்திரையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த யாத்திரையை முதல் முதலாக எனக்கு அறிவித்தது யாருன்னா, என்னுடைய சகோதரனாகவும் அண்ணனாகவும் இருந்த, கடந்த ஆண்டு என் கூட இந்த யாத்திரையில் இருந்தவர், இந்த ஆண்டு அவர் இந்த பூலோகத்தில் இல்லை. என் மனசில் இருக்கக்கூடிய விதை புத்தக நிலையத்தின் வள்ளலார் புத்தக விதை பப்ளிஷன் வள்ளலார் புத்தக நிலையம் மணிகிருஷ்ணன் அவர்கள் தான் எனக்கு இதையை பற்றி சொன்னார். சொன்னது மட்டும் இல்லாமல் ஈரோடு ஆதீனம் பாலாஜி ஐயாவை போய் அறிமுகப்படுத்தி இந்த யாத்திரையை அவரே தொடங்கி வைப்பார்னு சொல்லி அவர்கள் இருவரும் சேர்ந்து தொடங்கி வைத்த யாத்திரை இப்போ 8வது ஆண்டு 9வது ஆண்டாக இந்த யாத்திரையை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஸோ நமக்கு ஒருத்தங்க புள்ளி வச்சாங்கன்னா அது நல்லதாக இருந்தால் அது கோலமாக மாற்றணும், அதை பல நபர்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதா என்னோட குறிக்கோள். அப்படி இந்த யாத்திரையை கடந்த 8-9 ஆண்டுகளாக செய்து கொண்டு வருகிறோம். அற்புதமான யாத்திரைங்க, தெய்வீகமான யாத்திரைங்க. அதுவும் 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னோம், இந்த யாத்திரையின் தகவலை கொடுத்ததே தருமையாதீனம் ஐயா அவர்கள் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரோட திருவடிகளையே தொட்டு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் அவரோட ஆசீர்வாதத்தில் டிசம்பர் 15ஆம் தேதி நான் நம்ம டீமோட இந்த யாத்திரையை செய்ய போகிறேன். நீங்களும் செய்யலாம். என் கூட வரவங்க எங்கள் டீமில் பேரை பதிவு பண்ணிட்டு வாங்க. தாராளமாக நீங்களும் தனிப்பட்ட முறையில் உங்களோட வாகனத்திலையும் போகலாம். இந்த யாத்திரையோட சிறப்பு என்னென்னா, காலை சூரிய உதயத்தில் இருந்து சூரிய அஸ்தமனத்துக்குள்ள 7 சிவாலயத்திற்கு சிவாலய மராத்தான் மாதிரி போகணும். இதில் என்ன ரகசியம்னா, புண்ணியம் செஞ்சவங்க தான் 7 கோயிலும் தரிசனம் பண்ண முடியும். சில பேர் 3, சில பேர் 6, சில பேர் 5 தான் பண்ண முடியும்.
நான் முதல் 3 வருஷம்லாம் திணறிட்டேன். ஆனால் அதற்கப்புறம் இறைவனோட ஆசீர்வாதத்தில் எல்லா ஆண்டும் 7 7 கோயில்களையும் தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளோட சேர்ந்து ஒரு 100-200 பேர்த்தையும் கூட்டிகிட்டு போவோம். இந்த ஆண்டும் ஆல்ரெடி பதிவுகள் ஏற்பட்டுருக்கு. இந்த ஆண்டு நான் 50 நபர்களை மட்டும் கூட்டிகிட்டு போக போகிறேன். நீங்களும் வர மாதிரி இருந்தால் டிசம்பர் 15 கொங்கு 7 சிவஸ்தல யாத்திரை என்கின்ற யாத்திரைக்கு வரணும்னா தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், இது எங்கிருந்து எங்கே இருக்குது? 7 கோயில்கள் சொல்கிறேன். இது எங்கே வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். பட் நான் ஸ்டார்ட் பண்ணுறது பிள்ளையார் சொல்லி போடுறது திருவேணி சங்கமம் ஆஃப் தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய குபேரருக்கு செல்வம் திரும்பி கிடைத்த இடம் என்று சொல்லக்கூடிய சங்கமேஸ்வரர் கோயில், ஈரோடு கருகில் இருக்கக்கூடிய பவானி சங்கமேஸ்வரர் கோயிலில் பிரார்த்தனை செய்து அங்கே இருக்கக்கூடிய இழந்த மரத்துக்கு கீழே ஒரு செல்வ பரிகாரத்தை செஞ்சு அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தத்ராயர்கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய சுரேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜுரீஸ்வரர், அதாவது ஜுரம் ஈஸ்வரர்னு சொல்லுவாங்க, உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகளை தீர்க்கணும் அப்படின்னு அவர்கிட்ட வேண்டிட்டு பக்கத்திலேயே தெய்வீகமான லட்சுமி நரசிம்மர்கிட்ட ஒரு சங்கல்பம் பண்ணி அதற்கப்புறம் சால கிராமத்திலான கிருஷ்ணரையும் பெருமாளையும் கண்ணால் பார்த்து இந்த யாத்திரையை கோபுர வாசல்லிருந்து தொடங்குவோம். முதல் ஓகேங்களா? எல்லா அன்பர்களும் தமிழ்நாட்டில் முழுசும் அங்கே வந்துடுவாங்க. அங்கே இருந்து தொடங்கி முதல் நேராக சிவனும் சக்தியும் ஒன்று. முதல் திருத்தலம் செல்வம் திரும்ப கிடைக்கும், நோய் நொடிகள் தீரும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்வு தரக்கூடிய ஒரு பரிகார ஸ்தலம் தான் பவானி சங்கமேஸ்வரர் கோயில். அங்கிருந்து நேராக திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போவோம். அர்த்தநாரீஸ்வரர் கோயில் என்ன? சிவ சக்தி, திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், நாகதோஷம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் சார்ந்த பிரச்சனை, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடை, இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய அற்புதமான தெய்வீகமான திருத்தலம். அங்கே போய் அர்த்தநாரீஸ்வரரை பார்த்துட்டு அவருக்கு கீழே இருக்கக்கூடிய தீர்த்தத்தை தெளிச்சுட்டு அங்கே இருந்து வந்து நேராக அங்கே இருந்து நாங்கள் கரூர் போவோம். கரூரில் 2 ஆலயம் இருக்குது. முதல் ஆலயம் வியாபாரத்தில் செல்வம் பெருக, சித்தர்களின் முழு அருளும் கிடைக்க, கரூர் சித்தர் சோழர்களோட மிக பெரும் சூட்சும மந்திரியாக இருந்து அவர்களை வழிநடத்திய கரூர் சித்தரோட ஜீவசமாதி இருக்கக்கூடிய தலம். அந்த கோயிலுக்கு கூடிய பைரவரை கண்ணால் கண்டால வியாபாரம் பிக்கப்பாய் நல்ல வியாபாரம் பெருகக்கூடிய ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்குள்ளே போயிட்டு வந்தாவே கரு முதல் திருவரை அத்தனையும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்தலமான கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் திருத்தலத்திற்கு போவோம். அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு கரூர் சித்தர் ஆலயத்தில் உட்காந்து தியானம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கேயே வந்து எங்களால் முடிஞ்ச சில தானங்களை பண்ணிவிட்டு அங்கே இருந்து கிளம்பி நியர்பை ஒரு 3/4 மணி நேரம் பயணம் பண்ணணும்னா கரூரோட இன்னொரு பார்டரில் திண்டுக்கல் பைபாஸில் வெஞ்சமாங்கூடல் இருக்கு. இங்கே சக்தி தெய்வம் தன் சிவனுக்காக செல்வத்தை நிறுத்தி தந்த இடம். ஸோ இந்த ஆலயத்தில் எந்த பெண்கள் வந்து அங்கே நாம் பிரார்த்தனையில் வச்சு ஒரு ரூபா காசை கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறாங்களோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு காசு நிற்கும். ஸோ உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்கணும்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கிட்ட காசு புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த காசு புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தெய்வீகமான திருத்தலம் தான் அந்த திருத்தலம். அதே திருத்தலத்தில் வந்து வழிபாடுகள் செஞ்சோம்னா நோய் நொடியும் சரியாகும். அந்த திருத்தலத்தில் நாங்கள் மதியம் சேருவோம். மதியம் முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி கொடு முடி, மொத்த பிரச்சனையையும் முடிக்கணுமா கொடுமுடி வாங்கன்னு சொல்லுவாங்க. கொடுமுடி வருவோம். அங்கே இருக்கக்கூடிய சூட்சமமான அந்த கோயிலோட விருட்சம் இருக்குது. முன்னாடியே அற்புதமான ஆறு ஓடுது. ஆறில் குளிப்போம் டைம் இருந்தால், இல்லைன்னா நேராக உள்ளே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சிவபகவானை வழிபாடுகள் செஞ்சுட்டு அங்கே சனீஸ்வர பகவான் ஸ்பெஷல், திருப்பதி ஏழுமலையான் ஸ்பெஷல், அதற்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் மிக மிக ஸ்பெஷல். அதை விட ரொம்ப முக்கியம் 2000 ஆண்டு புனிதமாக இருக்கக்கூடிய ஒரு விருட்சம் இருக்குது, மரம் இருக்குது, தல விருட்சமாக. அந்த மரத்தோட சிறப்பு என்னென்னா உங்கள் வயசு என்னவோ அந்த வயசுக்கு அந்த மரத்தை வளம் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டோம்னா நமக்கு புண்ணியம். ஸோ அங்கே முடிச்சுட்டு அங்கே இருந்து நேராக, இது முருகஸ்தலம் என்று பெயர், ஆனால் இது ஒரு சிவஸ்தலம். மென்டல் டிசார்டர், மனம் சார்ந்த பிரச்சனைகள், வியாபாரத்தில் முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்பங்கள், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு உனக்கு ஏதாவது முடிவு கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முடிவுகளை சத்தியமாக தரக்கூடிய திருமுருகன் பூண்டி ஈஸ்வரன் கோயில். அங்கே ஒரு தரிசனம் பண்ணிட்டு அங்கே இருந்து நேராக காசிக்கு போகலாமா? காசிக்கு எப்படின்னு கேட்குறீங்களா? பாதி காசி என்று சொல்லக்கூடிய அவிநாசி, கஜ மோட்சத்தை தரக்கூடிய இடம், கஜலட்சுமியின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய இடம், செல்வம் உங்கள் வீட்டில் தங்க வடக்கு பிள்ளையார் இருக்கக்கூடிய ஒரு கோயில், அங்கே இருக்கக்கூடிய பைரவரட்ட வேண்டுனா நிலம் புலமெல்லாம் உங்களுக்கு அமையக்கூடிய கோயில். அந்த கோயிலில் நம்ம பூஜை அபிஷேகம் எல்லாம் பார்த்துட்டு அங்கே ஒரு சிறப்பு பிரசாத அன்னதானத்தோட இந்த யாத்திரையை முடிப்போம். ஸோ இந்த 7 கோயில்கள் தான் கொங்கு 7 சிவஸ்தல யாத்திரை. டிசம்பர் 15 கார்த்திகை மாதத்தோட கடைசி நாள், அதே கார்த்திகை சோமவார தினத்தில் நம்மளோட குபேரபீடம் சார்பாக யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்பெஷல் பஸ்ஸே புக் பண்ணியிருக்கோம். 50 நபரை தான் கூட்டிகிட்டு போகிறேன். உங்கள் பேரை பதிவு செய்ய தொலைபேசிங்களை பதிவு செய்யுங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் தாராளமாக இந்த ஆலயத்திற்கு போகலாம். பட் நம்ம கூட வரும்போது பிரார்த்தனை இருக்கும், சத்சங்கம் இருக்கும், அதற்கப்புறம் மந்திர கூட்டு பிரார்த்தனை இருக்கும், அதற்கப்புறம் இன்னும் பல சூட்சும ரகசியங்களை இந்த யாத்திரையில் நாங்கள் வெளிப்படுத்துவோம். ஸோ என்னுடன் சேர்ந்து அனைவரும் வாருங்கள். கொங்கு 7 சிவஸ்தல யாத்திரைக்கு சென்று சிவனருளால் குரு அருள் பெற்று சகல செல்வங்களையும் பெற இந்த ஆண்டில் இதை செய்வதன் மூலமாக பிறக்கக்கூடிய 2026ஆம் ஆண்டு நம்மளோட ஆண்டாக மாற வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.